எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்ட வெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வருகிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மருத்துவ செயலாக்கம் பழனியில் காலையில் 10லேருந்து 1 மணி வரைக்கும் இருக்கும். அப்புறம் மதியம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இருக்கும். அப்புறம் 6லேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இருக்கும். இந்த ரோப் கார் பக்கத்தில் காலையில் வந்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், எந்த இடங்கிறத சொல்கிறோம். மருத்துவ செயலாக்கத்துக்கு ஒரு ஆத்மார்த்தமாக உடல் ரீதியாக இருக்கின்ற செயலாக்கத்துக்குள்ளே யார் இருக்கிறாங்களோ அவங்க வாங்க. ஒரு ஆத்மார்த்தமான இந்த பணியை நம்ம அந்த தியானத்திலிருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு நல்ல செயலாக இருக்கட்டும். மருத்துவ சம்பந்தமான யாருக்கு குறிப்பு இருக்கோ அவங்க வாங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு வர்ற வழியில் ஒரு ட்ராவலில் ஒரு கோவிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. அந்த கோவில் எனக்கு ரொம்ப நெருக்கமாக தொடர்புக்குரிய கோவில் தான் அந்த கோவில். சென்னையிலேருந்து நான் வந்துக்கிட்டு இருக்கும்போது இடையில அந்த ஒரு இடத்துக்குள்ளே அந்த கோவிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்போ அந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு ஒரு 10 நிமிஷத்தில், 10 நிமிஷம் கூட இருக்காது, மொத்தமாகவே 3 நிமிஷம் இருக்கும். அந்த 3 நிமிஷத்தில் அந்த கோவிலேருந்து நான் வெளியேறிட்டேன். அந்த கோவிலுக்கு அதுக்கு முன்னாடி நான் பல நாள் போயிருக்கேன். அந்த அனுபவத்தை பெறத்துக்கு முன்னாடி பல நாள் அந்த கோவில்களுக்கு நான் போயிருக்கேன். இந்த கோவிலுக்கு ஏன் போகப்படணும்னா, நான் மனிதனாக இந்த கோவிலுக்கு ஒரு செயலாக்கம் இருக்குது, நான் வந்துட்டு உள்ளே வந்துட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிறது இப்போ இருக்கிறனால நான் போயிட்டு வந்துட்டேன். அங்கே என்ன இருக்குது அப்படின்னா, பல பேர் அந்த கோவிலை வழிபடுறாங்க, பல பேர் வர்றாங்க. பல ஆண்டுகள் நானும் அந்த கோவிலை வழிபட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கோவில் அந்த கோவில். அந்த கோவிலில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, சபதியோட ஒரு பெண் சம்பந்தமான சாபம் இருக்குது அந்த கோவிலில். அந்த கோவிலுக்குள்ள பார்வதி பரமேஸ்வரனுடைய ஆற்றல் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு சபதியோட சாபத்தை ஒரு சிலை வடிக்கக்கூடியவருடைய அவங்களுடைய செயலிலிருந்து அந்த சாபம் வாங்கப்பட்டதுனால, அந்த செயலாக்கம் இருக்கிறதுனால அந்த கோவில் முழுமை அடையாமல் அப்படியே நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்படியான ஒரு சூழலில் அந்த கோவில் இருக்குது. அந்த கோவிலில் ஒரு முழு தன்மையை பார்க்கறதுக்கு ரொம்ப கடினமான செயலாக இருக்கும். ஒரு ஆற்றல் உள்ள இடம், ஒரு பிரகாசமான ஒரு இடம், அதோடைய முழு தன்மையை பார்க்க முடியாத ஒரு சூழல்கள் உருவாகும். நான் எப்பயுமே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், இதை நான் முழுமையாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதையும் சொல்கிறேன். என்னன்னா, அந்த முழு தன்மை என்னன்னா, அங்கே போய் வேண்டுறவங்க பல்வேறுபட்ட வழிபாட் முக்கியமான இடம் நிறைய பேருக்கு வருட கணக்காக. என் வாழ்க்கையில் குழந்தையிலேருந்து அந்த கோயில் எனக்கு ரொம்ப முக்கியமான கோவில். என்னுடைய அனுபவம் இல்லாதனால அந்த கோவிலை முழுமையாக என்னால் அறிய முடியலை. அந்த கோயிலுக்குள்ளே உள்ளே போகும்போது, இப்பொழுது இந்த செயலாக்கத்துக்குள்ளே போகும்போது முழு செயலுக்குள்ளே ஒரு பெரும் ஆற்றல் இருக்கிறது. அந்த சாபத்தினால அந்த ஆற்றல் செயல்படாமல் மௌனமாக இருக்குது. அந்த சாப விமோசனம் என்னைக்கு அந்த கோவிலுக்கு பெறுதோ அன்னைக்கு தான் பார்வதி தேவியோட அந்த சிவனுடைய ஆற்றல் அந்த இடத்துல செயல்படும். அப்போ அதுக்கு முன்னாடி அந்த கோவில் எப்படி இருக்கும்னா அதிர்வலைகளோடு இருக்கும். ஒரு பெண் மாங்கல்ய சம்பந்தமான சாபத்தை வாங்கின கோவில் அந்த கோவில். அந்த கோவிலை பல ஆயிரம் கணக்கான பேர் வழிபடுறாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த செயலெல்லாம் நடக்கும், ஆனால் அவங்கெல்லாம் அதிர்வலைகளில் இருப்பாங்க. அதிர்வலைகள்னால் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு இயல்பாக இருக்க மாட்டாங்க, ஒரு பதட்டமாகவே வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க, பதட்டத்திலே இருப்பாங்க. ஒரு கல்யாணம் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா கல்யாண வீடே பதட்டமாக இருக்கும். ஒரு வேலையை ரொம்ப கேஷுவலாக செய்கிறது இருக்குல்ல, பெரிய வேலை, 1000 யானைக்கு சோறு போடணும், 1000 யானையை வந்து பராமரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதை கேஷுவலாக செய்கிறது எப்படி இருக்குது, பதட்டத்தோடு செய்கிறது எப்படி இருக்குது. அந்த மாதிரி அந்த கோவிலுக்கு யார் வந்தாலும் அவங்க லைஃபுக்குள்ளே என்னென்ன செயலாக்கம் இருந்தாலும் ஒரு பதட்டம் தொத்திக்கும். அதான் அதிர்வலைகள்ங்கிறது. ஒரு கோவிலோ ஒரு குருவோ அவர் எப்படி இருக்கிறாரோ அதே தன்மையில் தான் அங்கே வந்து மக்கள் வழிபாடும் போதோ, அவங்க ஒரு கோரிக்கையை வைக்கும் போதோ, அங்கே உட்காந்து அந்த பிரகாரத்தை சுற்றும் போதோ அந்த தன்மைக்கு அவங்க மாறிடுவாங்கன்னு அர்த்தம். இதனால தான் பல நாள் நான் சொல்லியிருக்கிறேன், தியானத்தை, கோவிலை, ஒரு இடத்த, ஒரு ட்ரெஸ்ஸை எல்லாமே அதிர்வலைகளுக்குள்ளே போகக்கூடாது. என்ன தன்மையில் நல்ல தன்மையோட ஒரு செயலாக்கம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல தன்மையை உருவாக்கி கொள்ள முடியும். அதனால தான் நீங்கள் கண்மூடித்தனமாக வாழ்க்கையில் எதையும் எதோடையும் ஒப்பிடாதீங்க, எதையும் எதோடையும் சேர்க்காதீங்க. எந்த விஷயத்துக்காகனும் இந்த தியானத்தை போய் யாரிடமும் அவ்வளோ சாமானியமாக கற்றுக்கொள்ளாதீங்க. ஏன்னா முழுமை பெற்ற பொருளாலே ஒரு முழு செயலை உட்காந்து செய்யறதுக்கு, முழு செயலை கொடுக்கறதுக்கு பெரிய போராட்டம் இருக்குது, பெரிய செயல் இருக்குது, பெரிய சவால் காத்திருக்கிறது. ஒரு பாரம்பரியமாக கோவில், ஆயிரக்கணக்கான பேர் கும்பிடுற கோவில், லட்சக்கணக்கான மக்கள் வருகிற கோவில், ஏறத்தாழ தமிழ்நாட்டில் ஒரு 12, 13, 12 மாவட்டங்கள்லேருந்து வந்து வழிபடக்கூடிய ஒரு கோவில், சாதாரண கோவில் கிடையாது. அந்த கோவிலுக்குள்ளே மீண்டும் சொல்லிட்டேன், பார்வதியோட பரமசிவத்தோட ஆற்றல் இருந்தும் அந்த சாபத்துக்கு என்னாகும், அந்த ஆற்றலை கட்டுப்பட்டு வேலை செய்யாமல் நின்றும், அப்படியே இருந்துடும். அந்த சாபத்தை எவனாவது ஒரு பெரிய யோகியாக இருக்கிறவன் விலக்கி வைக்க முடியும், சரி செய்ய முடியும், அதுக்கு ஒரு செயலாக்கம் செய்ய முடியும். அந்த சாபம் பெண் சம்பந்தமாக, மாங்கல்ய சம்பந்தமாக ஒரு சிலையை வடிக்கின்ற ஒரு சபதிகிட்டிருந்து பெறப்பட்ட சாபம், அவங்க சபதி குடும்பத்திலேருந்து பெறப்பட்டிருக்க சாபம். அந்த சாபம் இருக்கிறனால அந்த மண்ணை எவன் மிதித்தாலும் எவன் வழிபாட்டுக்கு வந்தாலும் அதிர்வலைகளில் கண்ணீரோட ஒரு பிரச்சனை காரியம் அங்கே நடக்கும். ஒரு சக்ஸஸ் பண்ணுவான், வேலைக்கு சம்மந்தமாக கோரிக்கை வைக்கிறான், பிள்ளைக்கு அது நோய் சம்மந்தமாக எல்லாம். ஆனால் எல்லாமே பதட்டத்தோடு நடக்கும், பதட்டமாகவே இருக்கும் எல்லா செயலும். இதுதான் அதிர்வலைகள்ங்கிறது. அப்போ ஒரு சிலை ஆடிக்கிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு தன்மைக்குள்ளே இருக்கிற செயலாக்கம். இந்த மாதிரி நான் நிறைய நகரங்களை பார்த்துருக்குறேன், நிறைய ஊர்களை பார்த்துருக்கேன். நிறைய இடங்களில் போர் நடக்குதுல்ல, அந்த போர் நடக்கிற சில நாடுகள்லாம் எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்கும். இலங்கை மாதிரி, பாகிஸ்தான் மாதிரி நிறைய இந்த மாதிரி கண்ட்ரிகள்லாம் பார்த்திங்கன்னா அதிர்வலைகள் உள்ள கண்ட்ரிகள் என்று சொல்லலாம். ஏன்னா அந்த அந்த இடத்துக்குள்ளெல்லாம் ஏதாவது ஒரு உயிர் பலிகள் வந்து வாங்கப்பட்டுக்கிட்டே இருக்கணுங்கிறது ஒரு அமைப்பு இருக்கும், ஒரு செயல் இருக்கும். அதனால அந்த கண்ட்ரிகளுக்கு எவனோ ஒருத்தன் சும்மானாவது எவனாவது ஒருத்தன் தீ வச்சுட்டு கூட கொளுத்திட்டு செத்து போவான். அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து அங்கே உருவாகும். அமைதியாக மட்டும் அந்த சூழலில் இருக்கவே இருக்காது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இந்த கோவிலுக்குள்ளே ஒரு மனித செயலாக்கத்துக்குள்ளே நம்ம போயிட்டு வரணுங்கிறதுக்காக போயிட்டு வந்துட்டோம். மனிதனாக முன்னாடி இருக்கிற ஒரு செயலுக்காக நம்ம போய் மிதிச்சுட்டு வரணும்னு இருக்குது, அதனால் வந்துட்டோம். ஏன்னா அந்த கோவிலுக்குள்ளே அதை சொல்லிட்டேனே, 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மேலே நிற்க வைக்கல, வந்துட்டோம். ஓகே, இந்த கோயிலை நம்ம சரி செய்யலாம், நிச்சயமாக சரி செய்யலாம், அதில் எந்த மாற்று சிந்தனையும் கிடையாது. அதுக்கான வாய்ப்புகளை இந்த சூழ்நிலையில் நமக்கு கொடுக்கப்படலை. ஏன் அப்படின்னு நீங்கள் யாராவது கேள்வி கேட்கலாம். ஏன்னா அந்த சூழல்களுக்கு அது பெரிய செயலாக இருக்கும். அது நான் உள்ளே போய் ரொம்ப டீப்பாக பார்க்கல. அந்த சாபம் சாதாரணமாக ஒரு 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 பார்வதியோட ஆற்றலையோ சிவனுடைய ஆற்றலையோ ஒருத்தர் வந்து அவங்க வேலை செய்யாமல் அமைதி காக்கிறாங்கன்னா அப்போ அந்த சாபம் ரொம்ப தர்மத்தோடு இருக்கிற சாபமாக இருக்கும், ரொம்ப நியாயமான சாபமாக இருக்கும். அப்போ அந்த சாபத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதை நம்ம ஒரு நல்ல பெரிய நிலையில் இருக்கிற ஒரு யோகியால் சரி செய்ய முடியும். 100% நம்மளால் சரி செய்ய முடியும். நீ சரி செய் என்பதற்கான அந்த வாய்ப்பு எனக்கு வழங்கப்படலை. வழங்கப்பட்டிருந்தா அதை சரி செஞ்சுட்டு தான் நான் வெளியில் வந்திருப்பேன். அந்த வாய்ப்பு வழங்கப்படலை. இந்த கோவில்களுக்கு மனிதனாக இருந்து நீ பல்வேறுபட்ட சூழல்களில் இந்த இடத்துல வந்து வழிபட்டிருக்க, ஒரு பெரிய அனுபவம் பெற்றவனாகவும் ஒரு செயலாக்கத்துக்குள்ளே இந்த கோவிலுக்குள்ளே நின்றுட்டு நீ வெளியில் வந்துடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு செயல் எனக்கு உணர்த்தப்பட்டது. அதுக்காக மட்டும்தான் நம்ம அந்த கோவிலுக்குள்ளே போனோம். இதிலேருந்து உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதனாக பிறக்கப்படுறவங்க எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பல்வேறுபட்ட உங்களுடைய கண்ணீருக்கு, உங்களுடைய சிரிப்புக்கு, உங்களுடைய கஷ்டத்துக்கு, உங்களுடைய வெற்றிக்கு பின்னாடி நிச்சயமாக ஒரு நல்ல பேக் ஸ்டோரி இருக்குங்கிறத உங்களால் உணர முடியாது. நீங்கள் உணரவும் மாட்டீங்க. அதுக்குள்ளே ஒன்று இருக்குது, ஒரு செயலாக்கம் இருக்குது. அதனால தான் எப்பயுமே நம்ம சொல்கிறது, ஒரு இடத்துக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்குள்ளெல்லாம் ஒரு வழிபாட்டு விஷயங்கள், பரிகாரம் இதெல்லாம் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்க்கணும், கவனமாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் அதுக்குள்ளே போய் ஒரு செயலை செய்யாதீங்க. யார் என்ன கற்றுக் கொடுத்தாலும் இந்த யோகாவோ தியானத்தையோ அவ்வளோ சாமானியமாக கையில் எடுத்துக்காதீங்க. அவங்க என்ன தன்மையில் இருக்கிறாங்களோ அந்த தன்மை, அந்த செயல்பாடுகள் உங்களை நிச்சயமாக உங்கள் உடலை ரிஃப்ளெக்ட் பண்ணும், உங்கள் உடலுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். நான் பல்வேறுபட்ட முறையில் சொல்லிட்டேன். ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆணுக்கும் திருமணம் பார்க்கும்போது பொருத்தம் மட்டும்தான் பார்ப்பாங்க. அதை தாண்டி நிறைய செயல் இருக்குது. ஒரு ஆணுடைய நல்ல தன்மையில் இல்லைன்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கையே அழிச்சிருவான் ஒரு ஆண். இது உண்மை. ஒரு பெண்ணு நல்ல தன்மையில் இல்லைன்னா ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா அவனோட வாழ்க்கையே மொத்தமாக முடிச்சிருவான். அவங்க வேலை பார்க்கலாம், சம்பாதிக்கலாம், ரெண்டு புள்ள பெற்றுக்கலாம், எல்லாம் ஓகே. அதை தாண்டி உள்ளுக்குள்ளே ஒரு அதிர்வலைகள், ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பயங்கர பெயின்ஃபுல்லான ஒரு லைஃப் இருந்துக்கிட்டே இருக்கும். வருமானம் வரும், தொழில் நல்லா இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு ப்ரெஷர் மட்டும் இருக்கும், ஒரு அழுத்தம் இருக்கும், அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் காரணம். சுற்றி பக்கத்திலே இருப்பா, நம்ம பொண்டாட்டி தான் காரணம் நம்மளோட இவ்வளோ பெரிய ப்ரெஷருக்குங்கிறது அவங்களால தெரியாது. நம்ம புருஷன்தான் காரணம்னு அவங்களுக்கு தெரியாது. இதே மாதிரி பிள்ளைங்களும் இருக்கும். இதெல்லாம் ஒரு சாபத்தால் கிடைக்கப்படுகின்ற எதோட பொருளாவது, எந்த பொருளோடையாவது நம்ம துன்பத்தை அனுபவிக்கணுங்கிறது தான் ஒரு பொருள். நீங்கள் பெற்ற பிள்ளையால் கூட நீங்கள் தினந்தோறும் அழுகப்படணும், தினந்தோறும் துன்பத்தை அனுபவிக்கணும்னு இருக்கும். அதே நீங்கள் பெற்ற பிள்ளையால் தினந்தோறும் நீங்கள் சிரிக்கப்படணும், தினந்தோறும் கொண்டாடப்படணும்னு இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு கணவன் மனைவியோ குழந்தைகளோ எல்லாமே ஒரு விதமான தன்மைகளில் தான் பிறக்கப்படுகிறது, வளரப்படுகிறது, செயலாக்கம் செய்கிறது. புரிஞ்சுக்கணும். ஒரு பெண் ஆண் வெறும் சேர்க்கையில் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு குழந்தை பிறக்கிறதும், நமக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அந்த டயத்துக்குள்ளே நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்துட்டான் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்லை. அந்த குழந்தைகிட்ட சில தன்மைகள் இருக்கும், அதுபடி தான் இருக்கும், ஒரு செயலாக்கத்துக்குள்ளே இருக்கும். நான்லாம் பல்வேறுபட்ட உதாரணங்களை இது சம்பந்தமாக நிறைய காணொளிகளை நான் பேசிட்டேன். நான் குழந்தையாக பிறக்கப்படும் போது எங்கள் வீடுகளில் நான் ஒரு ஒரு நாளும் வளர வளர என் குடும்பம் தேய தொடங்கிச்சு. இது நிதர்சனமான அறிவு சார்ந்த உண்மை. நான் வளர்ந்து நிற்கும் போது என் குடும்பம் சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. நான் பிறக்கும்போதே ஒரு சாபத்தில் பிறந்தேன். பெரிய கரும வினையில் பெரிய சாபத்தில் பிறந்தேன். என் தாயாரும் ஒரு சாபத்துக்குரியவங்களாக இருந்தாங்க, என் தந்தையாரும் ஒரு சாபத்துக்குரியவங்களாக இருந்தாங்க. இந்த மூன்று பேருமே ஒரே சங்கமத்தில் இணையக்கூடாது. என் தாயார் என் தந்தைக்கு மனைவியாக ஆகக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆகிறதே துன்பத்துக்காக தான். இவங்களுக்கு நான் மகனாக பிறக்கக்கூடாது, அதுவும் துன்பம்தான். இது மூன்றும் நிகழக்கூடாது. இந்த மூன்றும் நிகழ்ந்துச்சு. இந்த மூன்றும் நிகழ்ந்தா ஒரே இடத்துக்குள்ள மூன்று விதமான முப்பிறப்புல செய்த கரும வினையில் இருக்கிறவங்க ஒரு இடத்துக்குள்ள துன்பத்தை அனுபவிப்பாங்க. ஒரு ஜங்ஷனில் இவங்க மூணு பேரும் சந்திச்சாங்கன்னா இவங்க மூணு பேரும் பல்வேறுபட்ட விதத்தில் இவங்க மூணு பேரும் அழுவுவாங்க. ஒன்று தனக்காகன்னு அழுவாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பொண்ணை நமக்கு பொண்டாட்டியாக அமைஞ்சிட்டானேன்னு அழுவாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு புள்ள நமக்கு பிள்ளையாக பிறந்துடுச்சுன்னு அழுவாங்க. இந்த மூணு பேருக்குள்ள மாறி மாறி யாராவது ஒருத்தர் துன்பப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய அழுவையும் இவங்களுடைய தொடர் செயலும் நடந்துக்கிட்டே இருக்கும். இவங்க அழுகவே இல்லைன்னா இவங்க மூணு பேர் சம்பந்தமான ஏதோ ஒரு செயலில் யாரோ ஒரு உறவினர்கள் வந்து மீண்டும் இவங்களை அழுக வச்சுட்டோ இல்லை ஏதோ ஒரு செயலாக்கம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் இயல்பாக ஒரு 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 செயலிருந்து நேரடியாக நம்ம பார்த்ததுனால சொல்கிறேன், நம்ம மற்றவங்கள வச்சு சொல்ல முடியாது. இதுதான் இதற்குள்ளே இருக்கின்ற பெரும் கர்ம வினை. நம்ம 40 ஆண்டுகளுக்குள்ள சிறு வயதுக்குள்ளே இருக்கும்போது எத்தனையோ விதமான துன்பங்களுக்கு காரணமாக ஒரு பெரும் செயலாக நம்ம சந்தித்தோம், பெரிய சவால்களை சந்தித்தோம், பெரிய பெரிய செயலாக்கத்தை சந்தித்தோம். என் தாயார் என்னகிட்டே சொல்லுவாங்க, டே நீ பிறந்து மூணாவது நாளே நம்ம அப்பா நம்மளை விட்டு பிரிஞ்சு நம்ம வீட்டிலேருந்து அடுத்த ஒரு 3-4 வீட்டுக்கு தள்ளி போயிட்டார்ரா அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ இதோட தாக்கம் என்னன்னு பார்த்துக்கோங்க. ஒருத்தன் பிறக்கப்படுவான், அவனே இரண்டு பேர்த்தோடைய வாழ்க்கையை தள்ளி வச்சிருவான், ஒரு செயல் செஞ்சிருவாங்கிறதுக்கு இதுதான் பொருள், இதுதான் செயல். அப்போ ஒரு செயலை நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதனால தான் சொல்கிறேன், சில கோவில்கள் சில இடம் ஒரு ஒரு பெரிய ஃபேவராக இருக்கும், பெரிய செயலாக இருக்கும். ஒரு குரு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டுருவார். ஒரு குருங்கிறவன் குருங்கிற பேரில் வந்து உங்கள் வாழ்க்கையை களைச்சி போட்டுட்டு போயிடுவாங்க.
இன்னைக்கு இருக்கிற கட்டமைப்பில் இருக்கிற, இன்னைக்கு இருக்கிற செயலாக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேக்ட்ராப்பை மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கிட்ட இருக்கின்ற அந்த பேக் ஸ்டோரியை யாரும் பார்க்கறதில்ல. ஒரு பேக்ட்ராப்பை பார்த்துட்டு தீர்மானிக்கிறீங்க. அந்த பேக்ட்ராப்புக்குள்ளே இருக்கின்ற மலைகளையோ, அங்கே இருக்கின்ற சிலையையோ, அங்கே இருக்கின்ற லிங்கத்தையோ, அங்கே இருக்கின்ற செயலாக்கத்தையோ, அங்கே உரை நிகழ்த்தப்படுகிறதையோ, அங்கே கொடுக்கப்படுகின்ற ஒரு செயலை மட்டும் பார்க்குறீங்க. அந்த இடத்துக்குள்ள அவர் என்ன தன்மையில் இருக்கிறார், அவர் என்ன செயலாக்கத்தில் இருக்கிறாருங்கிறது வேணும். அதே மாதிரி தான் நம்மளுடைய செயல்லாம். சரி, இவ்வளோ பெரிய செயல் இருக்குது, இதை எங்களால் அறிய முடியலை, இதிலிருந்து எப்படி நாங்கள் விடுபடுறது, எப்படி ஒரு செயல் செய்கிறதுனா, நான் மீண்டும் ஒரே இடத்துக்குள்ளே தான் உங்ககிட்ட வந்து நிற்கிறேன். உங்ககிட்ட ஒரே ஒரு செயலை தான் சொல்கிறேன். இதை நிச்சயமாக சாதாரணமாக கடந்துட முடியும். இந்த செயலாக்கத்திலிருந்து நம்ம விடுபட்டு வந்துட முடியும். ஆனால் அதுக்கு ஒரே ஒரு செயல் மட்டும்தான் நமக்கு தேவை. சரணாகதி அடைவதும் நாம் நிஜமாக இருக்கிறதும் தான் தேவை. வெளியிலிருந்து ஒருத்தரை கண்மூடித்தனமாக நம்புகிறோம்ல, நம்மளை கண்மூடித்தனமாக நம்பணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களை நம்புங்க, சரணாகதி அடைங்க. நான் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு வடிவத்தில் எனக்கு ஒரு பாதையை காட்டுங்க அப்படின்னு ஒரு செயல் உருவாகும் போது அந்த செயல் மாறப்படும். என் லைஃபுக்குள்ள அந்த செயல்னால தான் பெரிய மாற்றத்தை நம்மளால் உருவாக்க முடிஞ்சிச்சு. என்ன நான் நம்பினேன், அடுத்தது நான் சரணாகதி அடைஞ்சேன், என்னை நம்பி நான் ஜெயித்தேன், ஒழுங்காக சரணாகதி அடைஞ்சேன், நான் ஜெயித்தேன். இந்த ரெண்டு செயலையும் நான் செஞ்சதுனால இதுலக்குள்ள என்ன தெரியுங்களா, நான் மனிதனாக இருந்தபோது என் தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யலை. நான் இந்த இறைத்தன்மைக்குள்ள இந்த அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம் என் தந்தையாருக்கு செய்ய வேண்டிய கடமையை 100க்கு மேலே அவருடைய ஆத்மாவுக்கு மிகப்பெரிய ஒரு தெய்வீக நிலையை போய் அவர் அடையறதுக்கான அத்தனை வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கப்பட்டு விட்டது. அப்போ ஒரு எவ்வளோ பெரிய அதிசயத்தை, ஒரு பெரிய செயலை உருவாக்கிட்டோம் பாருங்க. நானும் சாபத்தில் பிறந்தவன், என் தந்தையாரும் பிறந்தவங்க, என் தாயாரும் பிறந்தவங்க. என் தாயார் நாங்கள் சாபத்தில் இருக்கும்போதே அவர் இறந்து போயிட்டார். என் தந்தையார் சாபத்தோடே இருந்தார். நான் ஞானம் பெற்றதுனால, நான் தவத்தில் இருந்ததுனால என் தந்தையாருடைய சாபத்தையும் நானே சரி செய்ததற்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதை நானே சரி செய்தேன். என்னால் அவர் பெற்ற சாபத்திலிருந்து சாப விமோசனம் தன் மகனால் பெற்றார். தன் மகனால் எவ்வளோ பெரிய துன்பத்தை அனுபவித்தாரோ, எவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவித்தாரோ, மனித பிறப்பிலிருந்து விடுபட்டு முக்தி அடைந்தார். ஒரு தெய்வீக நிலையை போய் அடைந்தார். ஒரு தெய்வீக செயலாக்கத்துக்குள்ள போனார். எந்த மகனால சாபம் பெற்றாரோ, எந்த மகனாக துன்பம் பெற்றாரோ, அதே மகனால ஒரு இறையிடம் போய் அவருடைய பாதத்தில் போய் சரணடைந்தார். தெய்வீகமான கொண்டாடப்படுகின்ற ஒரு நாட்களில் அவர் மரணமடைந்தார். அவருடைய செயல், அவருடைய எல்லா செயலாக்கமுமே தெய்வீகமாக நடந்தது. அந்த தெய்வீக செயலுக்குள்ளிருந்து நடக்கப்பட்டது. அவருடைய மரணத்துக்கு செலவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு ரூபாய் நாணயம் கூட இந்த தவத்திலிருந்து என்னிடம் இருக்கக்கூடிய ஒரு மகனாக மகளாக இருப்பவர்கள் அவர்களே முன்வந்து அதை செய்தார்கள். நான் செய்யவில்லை, நான் உழைக்கவில்லை. என் தந்தையாருக்கு செலவு செய்த அத்தனை ரூபாயும் என்னிடம் தவம் கற்றுக்கொள்பவர்களுடைய மகனாக மகளாக கருதப்படுகின்ற அவர்களாலவே நேரடியாக வந்து செய்யப்பட்டது. அப்ப இந்த செயல், இந்த நாணயம் கடவுளால் அனுப்பிச்சு வைக்கப்பட்டது. ஒரு மகன் எங்கேயோ போய் ஏதோ சேகரித்து சம்பாதிச்ச காசை தான் செலவு பண்ணி நீங்க பார்த்துருப்பீங்க. இதுதான் கடவுள் என்ன சொல்வார், உன்னுடைய செயல் நன்றாக இருந்தா எந்த ரூபத்திலேயே வந்து இறைவன் உதவுவார்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. என் தந்தையாருக்கு யாருன்னே தெரியாதவங்க இந்த தெய்வீகமான செயல்களை, இந்த காரியத்தை அவர்கள் செய்தார் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அங்க மகனா என்னுடைய ரோல் இல்லை, இந்த பிரபஞ்சத்துடைய பேராற்றல் அவருக்கு தேவையான அந்த ஆன்மாவை புனிதப்படுத்துவதற்கும் அந்த ஆன்மாவை நல்வழிப்படுத்துவதற்கும் ஒரு தெய்வீக செயலை இந்த பிரபஞ்சம் தோற்றி வைத்தது, இந்த பிரபஞ்சம் செய்தது. அப்பொழுது நீங்கள் இந்த சாபத்திலிருந்து விடுபட வேண்டும், இந்த சாப செயலிலிருந்து நீங்கள் வெளியில வர வேண்டும். அப்பொழுது உங்களை நீங்க நம்பணும், சரணாகதி அடையணும். ஒரு சரியான ஒரு குரு நீங்கள் தேர்ந்தெடுப்பது ரொம்ப கடினம். ஏன் என்று கேட்டால், மனிதனை வசப்படுத்துபவன் சரியான குரு அல்ல. உங்களுக்கான பயிற்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ஒன்று இருக்குல்ல, பயிற்சியால் முன்னேறது, பயிற்சியால் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறது, ஒரு இடத்தால் இம்ப்ரெஸ் பண்ணுறது, சோத்தால் இம்ப்ரெஸ் பண்ணுறது, உடையால் இம்ப்ரெஸ் பண்ணுறது, புத்தகத்தை கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணுறது, இதனாலெல்லாம் ஒரு பெரிய செயலாக்கத்தை உருவாக்க முடியாது. பல ஆண்டுகளாக இந்த ஆன்மீகமும் இந்த தியானமும் இந்த மாதிரி பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளை, பல்வேறுபட்ட விதிமுறைகளையும் சட்டத்திட்டங்கள் மாதிரியெல்லாம் தியானத்துக்கு கொண்டு வந்த அத்தனை பேரும் ஒரு இடத்துல ஒரு பிளைண்டாக நின்றுட்டாங்க. காரணம், அந்த எடுத்துட்டு வந்த செயலாக்கத்துக்குரியவங்க அத்தனை பேருமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் கிளியராக சொல்லிடுறேன். நீங்கள் யாரெல்லாம் இங்கே தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே பெரிய குருன்னு சொல்கிறாங்கன்னா, தனிப்பட்ட மனிதனுடைய எண்ணத்தால் உருவான பல ஜென்மத்துடைய ஆசையை இந்த பிறப்பில் அவங்க நிறைவேற்றிக்கிறாங்க. அதுக்கான காலம் கிடச்சிருக்கு. உங்கள் இந்த நம்ம ஸ்டேட்டில் பெரிய நடிகர் இருக்கார், பெரிய தலைவர் இருக்கார்ல, உழைப்புங்கிறது அடுத்தது ஒரு ஓரத்தில் வைங்க. அவருடைய பல வருடங்களுடைய எண்ணத்தை அவர் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கார். அந்த ஆசையை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த மாதிரி ஒரு குருன்னு இருக்கப்படுகிறவன் பல ஜென்மத்துடைய அந்த எண்ண பதிவு இருக்குல்ல, அதை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுறதுக்கான அவனுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அவன் தனிப்பட்ட ஆசை இருக்குல்ல, அந்த ஆசையை இறக்கி வைக்கிறான். அவ்வளோதான், அவனுடைய ஆசை அதுக்கு நிறைவேறுது. அதுக்கு பல்வேறுபட்ட ஆன்மாக்கள் கர்ம வினையில் சுற்றிக்கிட்டு இருக்கும்ல, துன்பத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கும்ல, அந்த ஆன்மாக்கள்லாம் போய் இவனுடைய ஆசையை இறக்கி வைக்கிற இடத்துல போய் நிற்கிது. இப்போ அதுங்க ஒரு இடத்துல அதுங்க விழிப்படையணும். எங்கள் தந்தைக்கு எப்படி நான் ஒரு இடத்துல ஒரு செயலாக்கம் செய்தனோ அது மாதிரி அதுங்களுக்கு ஒரு இடத்துக்குள்ள ஒரு மாற்றம் நிகழ்ந்தால் மட்டும்தான் அதுங்களை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அதுங்களை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். இதுதான் நிஜம், இதுதான் உண்மை அப்படின்னு போய் ஒரு செயலுக்குள்ளே மாட்டிக்குங்க. அப்படி தான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் இந்த சொல்லுவாங்கள்ல, வெற்ற ஆடு வந்து வெற்றால தான் நம்புன்னு, அந்த மாதிரி வெற்ற ஆள்கள்கிட்ட போய் நின்றுக்குவாங்க. இதுதான் நமக்கு சேஃப் ஜோன், இதுதான் நமக்கு ஒரு செயல் அப்படின்றுவாங்க. இதெல்லாம் ஒரு சரியான செயலாக்கமாக இருக்காது. அதை நீங்கள் 100% புரிஞ்சுக்கணும். அனுபவம் என்பது நான் மீண்டும் சொல்லிட்டேன், அனுபவம் என்பது அங்கே நம்ம இருக்கக்கூடாது, நம்ம இருக்கக்கூடாது. அங்கே நம்மன்னு அங்கே ஒன்று இருந்தோம்னா நமக்காக வேலை செய்வோம், நம்ம ஃபேமிலிக்காக யோசிப்போம், தனக்காக யோசிப்போம். இந்த தியானத்தையோ, இந்த தியானத்தை இப்படி எடுத்துகிட்டு போகணும், அப்படி எடுத்துகிட்டு போகணும், சேவை அது அதெல்லாம் தாண்டி ஒரு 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 ஒருத்தனுடைய ஒட்டுமொத்தமான செயலை தான் எப்படி நான் எப்படி இருக்கிறேனோ, இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கோ அது ரெண்டும் ஒன்றா நான் பார்க்குறேன். என்னுடைய பாயிண்ட்லேருந்து எப்படி இருக்குன்னா, ஒரு 4 பேர் உட்காந்து சத்சங்கத்தில் பக்கத்தில் உட்காந்து உரை நிகழ்த்துவோம்ல, பேசுவோம்ல, அந்த மாதிரி தான் பிரபஞ்சமும் நம்மளும் இருக்கிறோம். நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் வேறுபாடு இல்லை, நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் அந்த இடைவெளி இல்லை, அதுவும் நம்மளும் ஒன்றா இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம மனுஷனாக இல்லை, அந்த தன்மை இல்லை. அந்த தன்மை போனதுனால அந்த வாய்ப்பு தியானத்தில் தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பு லக்கிலெல்லாம் கிடைக்காது, அதிர்ஷ்டத்துலலாம் கிடைக்காது, ஃப்ளூக்குலெல்லாம் கிடைக்காது. அந்த அனுபவம், அந்த பேர் அனுபவம் பெரிய வளர்ச்சியாக, அந்த பெரிய செயலாக அது தியானத்துக்குள்ளே மட்டும்தான் நிகழும். அப்படி நிகழுன்ற பட்சத்துக்குள்ளே தான் நம்ம இந்த மாதிரி உரையெல்லாம் நிகழ்த்துவோம். இந்த மாதிரி உரையோடைய நோக்கம் என்னன்னு நீங்கள் கேட்கலாம். இதோடைய நோக்கம் என்னன்னு கேட்டால், நம்ம இத்தனை ஆண்டுகள் இப்படி இருந்துட்டோம், இனியும் நம்ம இப்படி இருக்கக்கூடாது. அதிர்வலைகளில் இருக்கின்ற ஒரு பொருளோட நம்ம பயணம் பண்ணக்கூடாது, தவிர்க்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குவோம், ஒரு புது செயலை உருவாக்குவோம். நீங்கள் என்ன நிலையை போய் அடைய போகிறீங்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் அதிர்வலைகள்லேருந்து தவிர்க்கப்படணும். நீங்கள் ஒரு யதார்த்த எளிய வாழ்க்கைக்குள்ளே பயணிக்கணும்.
ஒரு சராசரி மனிதனாக நீங்கள் வாழ்ந்தாலும், பெரிய லெவலில் வாழ்ந்தாலும், மிடில் இருந்தால் கூட நீங்கள் வேற நல்ல தன்மையில் இருக்கப்படணும். அந்த நல்ல தன்மையை உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்குறதுக்கு போராடணும். அப்போ நீங்கள் இயல்புக்குள்ள இருப்பீங்கல்ல, இயல்பாக இருப்பீங்கல்ல, நீங்கள் வந்து ஒரு பயிற்சி எதுவுமே செயற்கையாக செஞ்சிடக்கூடாது. அதை ஒரு பெரிய வேலையாகவும் செஞ்சிடக்கூடாது. தன்னை வருத்திக்கிட்டு தியானம் பண்ணிங்கன்னா உடம்புல அதிக வெப்பம் வந்துடும். கையவோ காலவோ கண்ணவோ அழுத்தவோ நிர்பந்தப்படுத்தி ஒரு வேலை செய்யக்கூடாது. ஒரு உடல் என்பது, இந்த செயல் என்பது இயல்பாக நடக்கப்படணும். நல்ல தியானத்துக்கு ஓடக்கூடாது, அதிக வேகமாக நடக்கக்கூடாது, மலை ஏறக்கூடாது, ஜிம்முக்கு போகக்கூடாது, பெரிய செயலாக்கத்தெல்லாம் எதையுமே செய்யக்கூடாது. ஒரு இயல்பாக தான் ஒரு மனிதன் கடந்து போகணும். உள்ள பெரிய அதிர்வலைகளையோ பெரிய சுமைகளையோ உள்ள பெரிய வேலை கொடுக்கக்கூடாது. இயல்பாக ஒரு உடல் இருக்கப்படணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இயல்பாக இயங்கப்படணும். அதுக்குள்ள எந்த ஒரு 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 கமர்ஷியலாகவோ ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியலாகவோ ஒரு செயலை சேர்க்கக்கூடாது. ஒரு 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 நான் பல நாள் சொல்லியிருக்கிறேன், எந்திரங்கள் போல மனிதன் செயலாக்கம் இருக்கக்கூடாது. மனிதனுக்குள்ள எந்த செயலையும் கலக்கப்படக்கூடாது. மனிதனுக்குள்ள கலக்கப்படுறது ஒரே ஒரு விஷயம், இந்த இயற்கை என்ற பேராற்றலேருந்து அந்த இயற்கையாக இருக்கக்கூடிய நேச்சராக இருக்கக்கூடிய காற்று மட்டும்தான் ஒரு மனிதன்கிட்ட கலக்கப்படணும். வேற எந்த செயற்கை தன்மையும் ஒரு மனிதனுடைய உடலுக்குள்ளேயோ அவனுடைய பழக்க வழக்கத்துக்குள்ளேயோ கலக்கப்படக்கூடாது. இன்னைக்கு ஒரு மனிதனை நீங்கள் 100% வச்சுக்கோங்க. இயற்கையாக ஒரு மனிதன்கிட்ட நீங்களே உங்கள் இதயத்தை கையை வச்சு பாருங்க, உங்களுக்குள்ள இயற்கையை தவிர பாக்கி எல்லாமே கலக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பெரிய கோடீஸ்வரன்லேருந்து ஏழை வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கிட்ட எது இருக்கணுமோ அது இல்லை. அதை எதை கண்டுபிடிக்கணுமோ அதை நீங்கள் கண்டுபிடிக்கிறது இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணால் கூட உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ விடுறதில்ல. உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ படிப்பு பட்டப்படிப்புக்காக நீங்கள் தயார் பண்ணுறீங்க, அவங்கள அனுப்புகிறீங்க, அவங்களுக்காக போராடுறீங்க, உழைக்கிறீங்க. ஆனால் நேச்சரை விட்டு வெளியில் போய் செயற்கையாக ஒரு வேலை செய்கிறாங்கங்கிறத மறந்துடாதீங்க. செயற்கையில் அழிவை மட்டும்தான் நம்ம சந்திக்க முடியும். எத்தனை கோடிகள் சம்பாதிச்சாலும், இவ்வளோ பெரிய எல்லாம் இருக்குது, எனக்கு ஒரு நோய் வந்துடுச்சு, எல்லாம் இருக்குது, எனக்கு நிம்மதி இல்லை, எல்லாம் இருக்குது, எனக்கு சரியான மனைவி இல்லை, எல்லாம் இருக்குது, எனக்கு சரியான குழந்தை இல்லை, எல்லாம் இருக்குது, என் மாமியார் சரியில்லை, எல்லாம் இருக்குது, என் மாமனார் சரியில்லை, எல்லாம் இருக்குது, என்னோட குடியிருக்கிற வீட்டில் என்னமோ ஒன்று பண்ணுது, எல்லாம் இருக்குது, என்னன்னே தெரியலை, எனக்கு நடக்கிறதெல்லாம் வேறு மாதிரி இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் எனக்கு தவம் வர மாட்டுது, என்னன்னே தெரில, நான் யாரை நம்பி போனாலும் ஏமாற்றிடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, உங்களுக்குள்ள இயற்கையாக ஒரு செயல் கலக்கப்படலை. செயற்கையாக நான் பல நாள் சொல்லிட்டேன், நம்ம சட்டம், நம் அதிகாரம், நம் செயல், நம் பழக்க வழக்கம், நம் உறவினர்கள் கற்றுக் கொடுத்தது எல்லாமே செயற்கையான ஆக்டிவிட்டி.
செயற்கையான செயலாக்கங்கள். நம்ம சுற்றி இருக்கிறது நடக்கின்ற அத்தனை செயலும் செயற்கை, இயற்கை இல்லை. நீங்கள் காலையில் எழுந்து இரவு தூங்குற வரைக்கும் செயற்கையாக இயங்கப்படுகிறீர்கள், செயற்கையாக செய்யப்படுகிறீர்கள். சென்னையே ஒரு செயற்கை நகரம் என்பதற்காகத்தான் அதை விட்டு வெளியில் ஓடி வரோம், உள்ளே வர்றதுக்கு பயப்படுறோம். இல்லைன்னா சென்னை மாதிரி ஒரு தலைநகரத்துக்குள்ளே ஒரு பெரிய பெரிய அமெரிக்காவிலேருந்து பெரிய பெரிய நாடுகள்லாம் இருந்து ஐடி ஃபீல்டில் வச்சு கோலை வச்சு பெரிய பெரிய வேலைகள் நடந்துகிட்டு இருக்க இடத்துல ஏன் நம்ம போய் ஒரு வேலை செய்யக்கூடாதா? நம்ம அங்கே உட்காந்து தலைநகரத்துக்குள்ளே ஒரு பெரிய செயலாக்கத்தை பண்ணிடக்கூடாதா? அப்படின்னா அந்த ஞானத்துக்குள்ளே பார்க்கும்போது எது இயற்கை எது செயற்கைங்கிறத சாதாரணமாக கண்டுபிடிக்க முடியும், சாதாரணமாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் நான் உங்ககிட்ட மீண்டும் மீண்டும் பல்வேறுபட்ட ரூபத்தில் சொல்கிறேன். ஒரு கோவில் எப்படி அதிர்வலைகளில் இருந்துச்சோ அதை கண்டறிஞ்சு சொன்னோமோ அதே மாதிரி மனித செயலாக்கத்துக்குள்ளே உங்ககிட்ட சொல்கிறது ஒரே ஒரு செயல்தான். இந்த செயற்கையை நீங்கள் பார்த்துட்டீங்க, ஒரே நாளில் விடுபட்டு வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் அழுவுவீங்க, நீங்கள் சிரிப்பீங்க. ஆனால் அதை ரெண்டுக்கும் காரணத்தையும் அதை ரெண்டையும் அழகாக கடக்கிறதுக்கு நீங்களே கற்றுக்குவீங்க. ஒரு குரு வருவார், என்ன மாதிரி ஒருத்தர் வரலாம், வேலையை பண்ணலாம், போயிடலாம். ஆனால் என்னையே நீங்கள் நம்பியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் நீங்கள் ஒரு அழகான செயலை கற்றுக்கிட்டு நடந்து போய்கிட்டே இருப்பீங்க. உங்கள் உடல், உங்கள் வாழ்க்கை எதுவுமே செயற்கை இல்லாமல் இயற்கையாக இருந்தால் அந்த வாழ்க்கை வேறு ஒரு வடிவத்துக்குள்ளே போயிடும். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். பார்த்துக்கங்க. நன்றி, வணக்கம்.